இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் என் இல்லற தேவதையே. இருபத்தி நான்கு வசந்தங்கள் வழிந்தோடிய பின்னும் தீர்ந்து போகாத என் தேன்மொழியே. நான் பெரும் காதலன் அல்ல, உன்னை எப்போதும் என் இதயத்தில் தாங்கி நிற்கும் சேவகன். சில தருணங்களில் உனக்கு பிடிக்காததையும் செய்பவன்தான் என்றாலும் உனக்கு பிடித்ததை தேடி தேடி செய்பவன். நீ எனக்கு பிடித்ததை தேடி தேடி செய்பவள் அல்ல என்றாலும் எனக்கு பிடிக்காததை ஒருபோதும் செய்ததில்லை. இந்த முரண் கூட வாழ்வின் வரமென்று பரஸ்பர புரிதல்தான் நம் இல்லறத்தை இன்னும் இனிப்பாகவே வைத்திருக்கிறது. நம் சண்டைகளுக்கும் பிணக்குகளுக்கும் மூன்று நாட்களுக்கு மேல் ஆயுட்காலம் இருந்ததில்லை. நம் சமாதானங்களுக்கும் தான். ஒன்றாக இல்லாத போதும் கூட ஒரே இடத்தில் இருப்பதைத்தான் விரும்புவோம். வாரங்களில் கூட பிரிந்திருக்காத வரம் பெற்றவர்கள் நாம். இதுவே நீண்டிட இறைவா வேண்டுகிறேன். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் என்னவளே.